வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வாட்ஸ்அப்பில் லேட்டஸ்ட் வெர்ஷனில் நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை தான் நம்ம அந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்திருக்கக்கூடிய புது அப்டேட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் நமக்கு யாராவது சேட்டில் மெசேஜ் டைப் பண்ணால் டைப்பிங் அப்படின்னு சொல்லி அப்டேட் ஆகும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய ப்ரௌசரில் சேட்டில் அந்த மாதிரி வரும்போது வரக்கூடிய அந்த டாட்ஸ் வந்து நமக்கு ஷோ ஆகுது. ஸோ இந்த வச்சு நமக்கு அவங்க மெசேஜ் என்ன செய்கிறாங்க, டைப் பண்ணிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க. அந்த ஸ்டேட்டஸை முன்னாடி நம்ம என்ன செய்வோம், ஒரு பிக்சர் ஏதோ வைக்கும்போது சும்மா சாதாரணமாக ஸ்டேட்டஸில் வச்சிருவோம், எல்லோரும் வியூ பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அந்த ஸ்டேட்டஸை நீங்கள் என்ன செய்யலாம், மென்ஷன் பண்ணி வைக்கலாம். ஸோ கீழே பாருங்கள், அட்டுன்னு ஒரு சிம்பிள் இருக்கா, அதை கிளிக் பண்ணி உங்கள் கான்டாக்டில் யாரையாவது நீங்கள் சூஸ் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், யாருக்கு வைக்கணுமோ அவங்க நேமை செலக்ட் பண்ணி ஸ்டேட்டஸில் வச்சுக்கிடலாம். சரிங்களா? ஸோ உங்கள் கான்டாக்ட்ஸை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு அப்டேட். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது அப்டேட், சூப்பரான அப்டேட். இப்போ நம்ம இப்போ Zoom, like Google Meet, so இதிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கால் பேசும்போது பேக்ரவுண்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதை இப்போ வாட்ஸ்அப்லேயும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம யாருக்காவது வீடியோ கால் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய பேக்ரவுண்டை என்ன செஞ்சுக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபில்டர்ஸ் பேக்ரவுண்ட்ஸ் சொல்லி கொடுத்துருக்குறாங்க இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரி பேக்ரவுண்ட் வேணுமோ அந்தந்த மாதிரி பேக்ரவுண்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய வால்பேப்பர் நீங்கள் பேசும்போது அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நீங்கள் வீட்டிலேருந்து பேசினாலும் சரி, உங்கள் பேக்ரவுண்டை என்ன செஞ்சுக்கலாம், சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ், நிறைய பேக்ரவுண்ட்ஸு, நிறைய ஸ்லைட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், செலக்ட் பண்ணி வீடியோ காலில் பேசிக்கிடலாம். ஸோ இந்த மூணு சூப்பரான அப்டேட்ஸ் நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.